என்ன கண்ட்ராக்டர் எல்லாம் ஏறி உட்காந்தாச்சாட்டிருக்கு, பஸ் எடுக்கலாமா?
ஏயா எப்பவும் கேட்டே இருப்பியா? ஏறி உட்காந்தா பஸ் ஏடியா?
அடே கேட்டது ஒரு குத்தமாடா, கோவப்படுற? இருறா எடுக்கிறேன். ஃபர்ஸ்ட் உள்ள வந்து உட்கார்றா, ஸ்டெப்ல நின்றுட்டு இருக்க, பிரேக் அடிக்கும் போது கீழே விட்டுறாக்கா.
கம்பியை பிடிச்சி ஸ்டெடியாக தான் நிற்கிறோம். நீங்கள் எடுங்க வண்டியை, நான் கொஞ்சம் தூரம் தள்ளி போய் தான் உட்காருவேன். இந்த அழகெல்லாம் ரசிச்சுட்டே வருவேன். பாரு பச்சை பசேல் இருக்குது. நான் எப்படியோ இடம் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சிட்றேனே. இங்கே எங்கே நம்ம சுற்றி பார்க்க வந்தோம், நீ என்னன்னா எங்கேயோ சாப்பிட கொண்டு வந்திருக்க, இங்கே ஹோட்டல் இருக்குன்னு. சரி எப்படியோ கொண்டு வந்து காட்டுற எல்லாத்தையும். என்ன வண்டி மட்டும் ஓட்டுறதுக்கு தர மாட்டேங்கிறேனே. தானே ஒரு நாள் ஓட்டி பழகி தானே. நானும் உன்ன மாதிரி பஸ் எடுத்து ஓட்டணும் தானே. அது கவர்மெண்ட் பஸ் எடுத்துகிட்டு வரோம் பார்த்தியா நம்ம.
என்ன பண்ணுறதுடா, ஒன்றுனா கூட கூப்பிட்டு அலையணுமேன்னு இருக்கு. சரி ஆள் இல்லாதப்போ உனக்கு பஸ்ஸு சொல்லித்தரேன். இப்போ பஸ்ஸு ஃபுல்லாக உட்காந்துருக்காங்க, வண்டி இது லெஃப்டில் இறக்கிட்டேன்னா போச்சு, ஃபுல்லாக பள்ளமாக இருக்குது. பார்த்தியா எவ்வளோ எவ்வளோ பெரிய லாரி வருதுன்னு, நம்மளே இடிச்சு தள்ளுறாங்க பாரு. கார்காரன் நம்மளை இடிச்சு பின்னால் போகிறான் பார்த்தியா. ஏதோ நானே அரையும் குறையுமா ஓட்டிகிட்டு இருக்கேன்டா, யார்ட்டையும் சொல்லிடாத.
அதான் அந்த வண்டிலாம் வரவும் கை நடுங்குச்சா உனக்கு? பார்த்து ஓட்டியா, எல்லாத்தையும் கவுத்தி விட்டுறாத. எல்லாம் ஜ ஜாலியாக இருக்காங்க சிரிச்சுக்கிட்டு. கொஞ்ச நேரத்தில் அழுக வச்சிடாத, கவனமாக ஓட்டு. வண்டி இது வருதான்னு பார்த்துக்க. நானும் உள்ளே போய் உட்காந்துடணும் போல் இருக்கே. நீ கரெக்டாக ஓட்டுவேன்னு நினச்சி தான் நான் ஸ்டெப்பில் நின்றுட்டுருக்கேன். பாரு சார் லெஃப்ட்லலாம் எவ்வளோ எவ்வளோ பெரிய பள்ளம் பார்த்துட்டேனே.
அதுக்கு தான்டா உங்ககிட்டே தரல, நானே அரையும் குறையும், இதில் நீ வேற ஓட்டி இனி ஜாஸ்தியான போச்சு. இதில் மழை வரையாடா பாரு, இவ்வளோ நேரம் தான் நல்லா இருந்துச்சு, இப்போ அதுக்குள்ளேயும் மழை அடிச்சு நொறுக்குதே. சரி அப்படியே மெதுவாக தான் போகணும் போல் இருக்கு. பாரு வண்டி வருதே, கொஞ்சம் மேலே ஏறி வருவான்னு தெரியல. அவங்க அப்படி அப்படியே நின்றுட்டு இருக்காங்க பாரு, நம்ம தான் வரணும் போல் இருக்கு. வாங்கலாம்டா, நின்றுட்டே இருக்கீங்க. சல்லு சல்லு நான் போனால் என்ன உங்களுக்கு, இவ்வளோ பெரிய பஸ்ஸை திருப்பிட்டு வரேன்ல. கண்டக்டர் ஏதாவது பேசிட்டாவது வரலாமா, இல்லை ஏதாவது ஒரு பாட்டு பாடுறா, போர் அடிக்குது.
வண்டியை பார்த்து ஓட்டுன நீ, உனக்கு பேச்சு தான் இப்போ முக்கியம். பாரு என்ன பஸ்ஸெல்லாம் மேலே ஏற்றி வச்சுருக்காங்க எப்படி? இல்லை அட்டையெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்களா? ரெண்டு சைடும் வச்சுருக்காங்க, அழகுக்கு வச்சுருப்பாங்களோ? ரெண்டு சைடும் பஸ் நிற்கிற மாதிரி இருக்கே.
ஆனால் வாங்கலாம்டா, ஏன்டா அப்படி நின்றுட்டே இருக்கீங்க? பாரு இவ்வளோ இடம் இருக்குது, வாட்டுக்கு லைட்டாக டிம் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். வருவானா? நம்ம தான் போகணும் போல் இருக்கு, வேணா வரமாட்டான் போல் இருக்கு தம்பி. நம்ம தான் இறக்கணும், லெஃப்டில் பார்த்துக்கலாம், பள்ளத்தில் இறங்கிடுதான்னு. பஸ்ஸை பார்த்தியா நம்ம எப்படி கொண்டு வந்துட்டு இருக்கோன்னு. கொஞ்சம் வீடு இறங்குச்சுன்னா போச்சு, அவ்வளோதான், அப்படியே கவுத்தி விட்டுரும். ஏன்னா அந்த பஸ் வேறு கொஞ்சம் ஹைட்டு இப்போ விட்டுருக்க பஸ்ஸு, அதனால தான் கவனமாக ஓட்டணும். இப்போனா இப்போ போகிறாங்களான்னு பாரு, அப்படியே அப்படியே நின்றுட்டுருக்காங்கடா. நம்ம தான் போகணும் போல் இருக்கு. சரி நம்ம தான் போகணும். இப்போ இவங்க எல்லாம் கத்தி கத்தி நம்ம தொண்டை தண்ணி வெட்டியிருந்தா தம்பி. நீயும் டிரைவரானா இதாண்டா நிலமை, பார்த்துக்க. இல்லை ஒரு டிரைவர் ஆகணுங்கிற, போய் ஏதாவது கடை வச்சு பார்த்துக்கடா போய்.
ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து குறிக்கோளோடு இருக்கேன், நல்லா வண்டி ஓட்டி பழகி ஒரு பஸ்ஸு டிரைவர் ஆகணும்னு. நீ என்ன மல்லிகை கடை வை காய் கடை வையின்ட்டு இருக்க? ஓட்டி பழகி கொடுக்க முடியுமா முடியாதாய்யா? இல்லைன்னா நான் லாரியிலே கிளீனராக போயிருப்பேன். உன் கூட வந்தேன் பாரு கண்ட்ரக்டரா, இப்போ நான் போய் கடை வையின்ட்டு இருக்க. நீ ஓட்டி பழகித்தானே பாரு, சரியான பள்ளமாக இருக்குண்ணே, பிறண்டா அவ்வளோதான் போட்டுருக்கேன்.
ஏன்டா வண்டி ஓட்டும் போது வண்டி பிறண்டுரும் உருண்டுருன்ட்டு இருக்க, எனக்கே கை நடுங்குதுடா அந்த பழத்தெல்லாம் பார்த்தா. இங்கேயும் வீடு எப்படி கட்டி வச்சிருக்காங்க பார்த்தியா? இங்கேயும் எப்படிலாம் சிமெண்ட் கல்லெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. சைடு வேறு கல்லெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்கடா அப்படியே, செம்மையாக இருக்குது. இப்போ அந்த லாரிக்காரர் தான் ஒழுங்காக போகிறாரு. இது சின்ன வண்டியெல்லாம் அப்படி அப்படியே நின்னுடுறாங்க வளைவில். இப்போ தான் போகிறாங்க. அந்த பாரு போகிறான் பாரு, கொஞ்சம் விட்டால் நம்மளை இடிச்சு தூக்கிடுவாங்க. அந்த அளவு தான் போவானுங்க இவனுங்கெல்லாம். பாரு வாழை மரம்லாம் இருக்குடா தம்பி, வாழை மரம் எதுவும் பழம் இருக்கான்னு பாடுறா. வாழைப்பழம் இருந்தால் பிடுங்கிட்டு போயிடுவோம். யாரையும் யாரையும் காணும், அதே பிடுங்கி சாப்பிடுவோம் போகிற.
அண்ணே எவ்வளோ தூரண்ணே இருக்குது?
ஏன்டா தம்பி வண்டி எடுத்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தாண்டா வந்திருப்போம், அதுக்கு நீ எவ்வளோ தூரம் இருக்குங்கிற? அங்கே பாரு, அதுக்கு ஒரு பாலம் வந்துருச்சுடா. பாலம் செம்மையாக இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இன்றைக்கி தான் வாரேன் இதில். ஏன்னா இதில் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும்டா, தண்ணி கடலில் இருக்கும். அந்த வெளில தான் நம்ம போகிறோம். ஏன்னா பாலம் ஜம்முன்னு போட்டிருக்காங்க. கப்பல்லாம் நிற்கும் பார்த்துக்கடா, பெரிய பெரிய கப்பலாக நிற்கும்டா. நம்ம வண்டி தான் காணும் ஓட்டணும்னா அதில் கொஞ்சம் ஏற்கு மாற வருவாங்க, எங்கிட்டு போகிறது எங்கிட்டு வர்றதுன்னு தெரியாமல். நீ பாட்டு கப்பலை பார்க்குறேன்ட்டு இங்கிட்டு உள்ளே விழுந்துடாரா, பெரிய பெரிய மீன் எல்லாம் இருக்கும் இங்கே.
ஆமாண்ணே, நீ சொன்ன மாதிரி பெரிய பெரிய கப்பலாக இருக்குண்ணே சைடில். இங்கேருந்து குதிச்சா கப்பல்லே குதிச்சலாண்ணே. அண்ணே இப்படி போயிட்டுருக்கே, திடீர்னு இந்த பில்லர் ஏதாவது உடஞ்சுன்னா என்ன ஆகுதுண்ணே? அப்படியே தலை குப்புற கடலுக்குள்ளே பூந்துருவோம் என்னண்ணே. இங்கே பாரு பெரிய பெரிய கப்பலாக இருக்கேன். இங்கே பாரு ரைட் சைடில் எவ்வளோ பெரிய கப்பல் பாருண்ணே, பாருண்ணே பாருண்ணே, இங்கே பாரு எவ்வளோ பெரிய கப்பல் பாரு. நீயும் பார்த்துருப்பியான்னு தெரில.
ஏண்டா நான் தான் உன்னை இந்த இடத்துக்கே கூப்பிட்டு வந்து காட்டுறேன், இதில் வேறு என்னையும் நீ பார்த்துட்டு எனக்கு கிடையாது. நானும் நிறையா ட்ரிப் இந்த கப்பல்லே போயிருக்கேன்டா நான்லாம். என்ன இங்கே வழியை மறைச்சிட்டு நிற்கிறாங்க ரெண்டு பேரும். அடே ஒன்று இங்கிட்டு வா அங்கிட்டு போ, ரெண்டு பேரும் நடுவில் நின்றுருக்கீங்க அண்ணன் சொல்கிற மாதிரி. அட பாவிகளா, அப்படியே போயிட்டான்டா தம்பி. பார் இந்த பஸ்ஸுக்காரனை பாரு எப்படி இருக்கான்னு பார், ஏறிட்டு வரான். நீ இவனை நம்ம தான் சரி கட்டணும். அதுக்குள்ளே மழை வேறு வந்துருச்சுடா தம்பி இந்த ரோட்டில், கவனமாக தான் போகணும். ஏன்னா மழையில் இழுத்து விட்டுரும்பாங்க இந்த ரோட்டில். பார்த்தியா நம்மளே வழி ஒதுக்கியாச்சு. பஸ்காரனை அப்படியே நின்று இல்லைன்னா போ. இவங்க எல்லாம் எவ்வளோ நேரம் பின்னால் நிற்க போகிறாங்களோ தெரில. வர்றா ஃபுல்லாக நிற்கிறாங்க. அது வேற எங்கே இருந்தாண்டா வருவானுங்க இவங்க. வேறு ஒரு ரூட்டை கரெக்டாக தராங்களான்னு பாருங்க. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, இருங்கடா நானே ரூட்டை கண்டுபிடிச்சி போகிறேன்டா. இந்த பாரு பஸ்ஸுக்காரன் அதுக்கு மேலே இடிச்சு தள்ளுற மாதிரி தான் போவாங்க. பாரு நீ வழி கொடுக்க மாட்டான்னு தெரியும், நம்ம ரிவேர்ஸை போட்டு அப்படியே அந்த தம்பியே பார்த்துக்கா தம்பி உள்ளே வந்துடுறா, நஞ்சு போயிடாதா பஸ்ஸோட பஸ்ஸா. பாரு இவங்கெல்லாம் இப்படி தான் வழியெல்லாம் தராமல் இப்படி தான் பண்ணுவாங்க. நமக்கே கையை வலிச்சிருச்சு இந்த ரோட்டில் ஓட்டியே. கொஞ்சம் தூரம் தள்ளி போய் ஹோட்டல் மாதிரி இருக்குன்னு பார்த்தேன்னு வை சொல்லு, அண்ணன் நிறுத்திடுறேன், எல்லாம் சாப்பிட்டு தம்பா போவோம். பாத்தியா மழை வேற அடிச்சு பரட்டுது.
நம்ம எவ்வளோ தூரம் தான் நீ போக வேண்டியது இருக்குன்னு தெரியல. நான் கொஞ்சம் தூரம் தான் சொன்னாங்க அந்த ஹோட்டலில் கேட்டதுக்கு. ஆனால் எவ்வளோ தூரம் போகுதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு ரூட் இருக்குன்னு ஒருவேளை நான் போன ரூட்டு வேறு ரூட்டு தம்பி, இது இல்லை. இந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகாத, ஒரே ஸ்ட்ரைட் ரோடு தான். பார்த்தியா எவ்வளோ வண்டி வருது பாரு. நான் இங்கே உள்ள வண்டி மாதிரி தெரியல அவங்களெல்லாம் பார்த்தா. சின்ன போட்டு இருக்குடா தம்பி. அதாப்பா வந்துருச்சுடா பக்கத்தில்.
எப்போ எப்படியோ இந்த பாலத்தை முடிச்சிட்டானே. எனக்கு இந்த பாலத்தில் வரக்கணுமே பயமாயிடுச்சு. திடீர்னு பிள்ளை இது போயிருமோ அப்படி இப்படின்னு அப்படியே கற்பனையில் ஓடுது. எப்படியோ முடிச்சிட்டேன். பாரு கப்பல்லாம் பெரிய பெரிய கப்பலாக இருக்குண்ணே. பெசாட்ட என்னை கப்பல்லையாவது வேலைக்கு சேர்த்து விட்ணே. பாரு எவ்வளோ பெரிய கப்பல் இருக்குது பாரு, ப்ளூ கலர் அடிச்சிருக்காங்க, செம்மையாக இருக்குது. கப்பல்லையாவது எனக்கு வேலை வாங்கி கொடுண்ணே. உனக்கு தெரிஞ்சாலும் யாரும் இருந்தால் சொல்லேன். உன் வண்டியில் வந்து இருக்கறதுக்கு, உன் கூட க்ளீனராக ட்ரை கண்ட்ரக்டராக இருக்கிறதுக்கு பெசாட்டு நான் பாட்டுக்கு கப்பலில் போனாலும் சம்பளமும் கூட இருக்கும். ஆனால் ஹோட்டல்னா நிறைய இருக்குது. கொஞ்சம் தள்ளி போய் நிறுத்துறியா? சாப்பிட்டு போவோம். இங்கே சைடில் நிறுத்து, இல்லாட்டா அந்த சைடில் நிறுத்து, லெஃப்ட்டில் நிறுத்துறியா? இல்லை பள்ளமாக இருக்கான்னு தெரில. அங்கே தள்ளி போயாவது நிறுத்தினேன். வயிறும் பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாம் இவங்களும் எல்லாம் ரெஸ்ட் ரூம் போகணும்னு கத்துறாங்க.
இதா தம்பி, இதில் அப்படியே லெஃப்ட் ஒதுக்குறேன் வண்டியை. சைடில் மட்டும் இறங்கிட்டுதான்னு மட்டும் பார்த்துக்க. எனக்குமே கையெல்லாம் வலி எடுத்துருச்சு. வளைஞ்சி வளைஞ்சி கீரை போட்டு போட்டு கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் ரெஸ்ட்டை போடுவோம். போய் நல்ல ஒரு டீயை குடிக்கணும்டா, அப்போ கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். நீ வேற லெஃப்ட்லேருந்து வல்லு வல்லு வல்லுன்ட்டு இருக்கியா, அதுவே அண்ணனுக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கு. சரி எல்லாத்தையும் இறங்க சொல்கிறா.
ஏய்யா லெஃப்ட்டு ஒதுக்குறேன்னு வண்டி கீழே இறக்கிட்டு இருக்கா, நிறுத்தியா டக்குன்னு. எல்லாம் அப்புறம் சண்டைக்கு வந்துடுவாங்க. டிக்கெட் மட்டும் வாங்குறீங்க, என்னடா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு. நிறுத்து வண்டியை. எவ்வளோ தூரம் வந்திருக்கோம். வண்டி ஆனால் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது, பரவாயில்ல. நம்ம மட்டும்தான் போகிறோம்னு நினச்சேன்.